Capturing the target arsenal.
Resources here. Head there.
தலைவர் எல்லாம் கீழே போலாம்.
ப்ரோ, டச் ஒர்க் ஆகல.
3 கிலோ அடிக்கணும். 3 கிலோக்கு மேல இன்னும் 1 கிலோ அடிக்கல. என்னடா?
டச் ஒர்க் ஆகல ப்ரோ.
மொபைல் ஆஃப் பண்ணிட்டாங்க. நேம் சேஞ்ச் கார்டு இருக்கு ப்ரோ. என்ன நேம் வைக்கணும்? உள்ள வாங்க, உள்ள வாங்க, நானே சொல்றேன். லாஸ்ட் வச்சுட்டு உங்களுக்கு 3 லெட்டர் 4 லெட்டர் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். நான் உள்ள வந்து டீம் சொல்றேன். பில்டுக்கு வரவங்க மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சு நான் இன்னைக்கே செலெக்ஷன் பண்ணி உங்க எல்லாரையும் ஜாயின் பண்ணி விட்டுறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நானே வந்து செலெக்ஷன் ரூம் மேட்ச்
Wipe out.
முடிச்சு போ. முடிச்சு முடிச்சு OP.
Resources here. I want it, thanks.
ரெண்டு முடிச்சு விட்டாளுங்கடா. அடப்பா டேய் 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 டேய். ப்ரோ எப்போ ஐடி நேம் ஃபாஸ்ட் உண்டா ப்ரோ? தைரியம் இருங்க, நான் யூஐடி தரேன். எல்லாம் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு அவங்க நேம் சொல்லுங்க. நான் ரிக்வஸ்ட் அப்சர்வ் பண்ணிட்டு உங்களை இன்வைட் பண்றேன். Bro FF ID name, FF ID name fast உண்டா ப்ரோ? இருங்க இருங்க, நான் யூஐடி தரேன். டிஎன் எப்படி பாய் இடவே மாட்ட படிக்குது பாய். லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்க மக்களே. I like and subscribe your channel. Okay, சபாய் super bye, super bye. இந்த லைக் பார்ட்டி வருஷக்கணக்கில் ஏதாவது போடுங்க, அதுதான் வேலை பார்க்கும் போல. நான் ஏன் செக் பண்ண மாதிரி லைக்ஸ் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணா ஒரு மாதிரி எஃபெக்ட், இந்த மியூசிக்லாம் வரா மாதிரி. லைக் பண்ண வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம்.
7 லெட்டர் எல்லாம் தெரிஞ்ச கில்லுக்கு நான் வட்டா பட் I am but யார் வேணாலும் வரலாம். ஏன் எஸ்பி ராக்கி என்னடா எஸ்பி ராக்கி ஏதாவது பண்றானா? Bro FF ID name team code போடுறேன் by. Welcome bro, welcome bro. Move பண்றியாடா தம்பி? பரவாயில்ல, ரூபாவே இருக்கு போறடா. ஏன் இப்போ ஒரு எனிமியை காமிடா, நான் அடிச்சு அந்த ப்ரோ பிளேயர் நிரூபிக்கிறேன். இருடா, இல்ல இல்லடா, ஒன்று ஒன்று கூட என்னடா டவுட் பண்ணிட்டீங்க? டேய் டேய், டேய்.
Help me!
ஆ,
Thanks.
என்னடா அவன் என்னமோ போட்டு ஏறுறான், ஓ ஊசி போடுறானா? டேய் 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 டேய், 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 அதையாச்சும் புடுங்கலாம்டா, ஏன்டா இப்படி பண்றீங்க? அதான் ஒருத்தன் நோக்குனா சரி அவன் நிரூபிக்கலான்னு பார்த்தா கூட அவன் ஒன்று.
Triple takedown.
Okay அடிச்சிருவோம். அட போடா, உங்க மத்தியில உசுரோட வாழ முடியாதுடா. டேய் டேய் டேய், வீட்டு மேல இருக்கான் பாருடா.
Quadra takedown.
அட வெளியே வா ப்ரோ, வெளியே வா ப்ரோ தலைவரே.
Help me!
இங்க இருக்கேன், இங்கதான் இருக்கேன். சைடுல சைடுல, ரைட்ல ரைட்ல. வா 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 வா. மேல இருக்கான் பாரு அந்த பக்கி.
Thanks.
Penta takedown.
வீட்டு மேல இருந்து குரங்கு மாதிரி அடிக்கிறான். வந்து.